சகஸ்ரநாமத்தில் முந்நூற்றி எழுபத்தி எட்டாவது நாமாவளி ஸ்ரீகர்பஹா அப்படின்ற நாமாவளி. இந்த நாமாவளிக்கு ஆழ்வார், ஆச்சாரியர், பெரியோர் சொல்கிற விளக்கம் என்னன்னா, நீக்கமில்லாமல் திருமகளோடு இன்பமுற்று இருப்பவர் அப்படின்னு சொல்லி நிறுத்துறா. இதுக்கு என்ன அர்த்தமாறுது அப்படின்னா, சதா சர்வகாலமும் யோகிகளும் ரிஷிகளும் முனிகளும் பெருமாளை பாராட்டப்பட்டு பெருமாள் பாராட்டினதுனால கிடைச்ச பலனை வச்சுண்டு பூலோகத்தில் அனுபவிக்கிறா அப்படின்ற வார்த்தையை தாண்டி கிரகஸ்தர்களும் மனைவிமார்களுடன் சஞ்சாரத்தில் இருப்பவர்களும் பெருமாளை கண்டு பயப்படாமல் இருப்பதற்காக பெருமாளுடைய கர்ப்பத்தில் தாயாரை வெற்று காப்பாற்றுவது போல் பக்தரையும் பெருமாள் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி.